எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அருமையானதொரு நற்செய்தியை ஆண்டவர் இன்று நமக்கு தியானிக்க கொடுத்திருக்கின்றார். இந்த நற்செய்தியினுடைய தொடக்கம் எப்படி இருக்கு? எப்படி தொடங்குது இந்த நற்செய்தி? இயேசு எங்க இருக்கிறாரு? மாடி வீட்டில் இருக்கிறாரா? நடந்து போயிட்டு இருக்கிறாரா? எப்படி தொடங்குது? Praise the Lord, praise the Lord, praise the Lord. ஆண்டவர் எல்லாத்துக்கிட்டையும் பேசினாரா இல்லையா? அப்புறம் நம்ம வந்து ஃபெவிகால் போட்டு வச்சவங்க மாதிரி கம்முன்னு உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இதே தொண்டை தானே வீட்டில் என்ன வாய் பேசுது, இந்த வாய் தானே வீட்டில் எப்படி பேசுது, ஆனால் இங்கே சத்தமே வர மாட்டேங்குதே. Praise the Lord. சொல்லுங்க, இந்த நற்செய்தி எப்படி தொடங்குகின்றது? இயேசு எங்க இருக்கிறார்? எந்த இடத்துல இருக்கிறாரு? கடல்ல இருக்கிறாரா? கடல்ல இருக்கிறாரா? கரையில் இருக்கிறாரா? ஆ, அவர் கடை கரையில தான் இருக்கிறார். இயேசு படகேறி கடலை கடந்து மீண்டும் மறுகரையை அடைந்ததும் பெரும் திரளான மக்கள் அவரிடத்தில் வந்தார்கள். Praise the Lord. இதே போல பெரும் திரளான மக்கள் அன்னைக்கும் இயேசுவை பார்க்க வந்தாங்க. இன்னைக்கும் நீங்க இயேசுவை பார்க்க வந்திருக்கிறீங்க. அப்ப இயேசுவை அவர்கள் பார்க்க வந்த பொழுது நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதர் வருகிறார், யாயீர். யார் அந்த யாயீர்? அவர் என்ன பண்றாரு? அவர் என்ன செய்யறாரு? தொழுகை கூட தலைவர். Praise the Lord. அப்போ ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கின்ற மனிதர், ஒரு சாதாரண மனிதர் கிடையாது. தொழுகை கூட தலைவர் அப்படின்னா அன்றைய சமூகத்தில் பெரிதும் மதிக்கப்பட்ட ஒரு மனிதர். அவர் கொஞ்சம் அந்த சமுதாயத்தில் செல்வத்தில் உயர்ந்தவராகத்தான் கண்டிப்பாக இருந்திருக்க கூடும். அதனாலதான் அவர் தொழுகை கூடத்தின் தலைவராக இருந்தார். இப்ப இந்த தொழுகை கூடத்தின் தலைவர் எத்தனையோ விதமான ஜெபங்களை தன்னுடைய தொழுகை கூடத்துல நடத்தி இருப்பாரு. நடத்தி இருப்பாரா இல்லையா? இயேசு தொழுகை கூடத்துக்கு நிறைய போனாரு. ஆனால் அந்த மனிதர் உணர்ந்து கொள்ளுகின்றார், இயேசுவால் மட்டுமே என்னுடைய மகளுக்கு விடுதலை தர முடியும். Praise the Lord. அவர் வந்து எப்படி ஜெபிக்கிறாரு அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம உற்று பார்க்கணும் பிரியமானவர்களே. அந்த மனிதர் யாயீர் என்பவர் இயேசுவிடத்துல எப்படி ஜெபிக்கிறாரு, அந்த இறை வார்த்தையை கேளுங்க.
தொழுகை கூட தலைவர்களுள் ஒருவரான யாயீர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலில் விழுந்து. இன்னைக்கு நானும் நீங்களும் இயேசுவினுடைய காலில் விழுகிறோமா, இல்லை கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறோமா? ஒரு பெரிய மனிதர், சமுதாயத்தில் மதிக்கப்படுற ஒரு மனிதர், ஆனா அவர் எப்படி இயேசுகிட்ட ஜெபிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கத்துக்கணும் பிரியமானவர்களே. அவர் என்ன கோயிலுக்குள்ள வந்து சாஷ்டாங்கமா விழுந்தாரா? எங்க விழுகிறாரு? எங்க இருக்கிறாங்க அவங்க? எங்க இருக்கிறாங்க அவங்க? எங்க இருக்கிறாங்க? Praise the Lord. எங்க இருக்கிறாங்க? கடற்கரையில். கடற்கரையில் கீழே புழுந்து யாரு உளுந்து பிறண்ட விளையாடுவா? குழந்தைங்க. நம்ம உடனே என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம் குழந்தைகளை பார்த்துட்டே, மண்ணில் என்னடா விளையாண்டுருக்கிற? யாயிர் எதை பற்றியும் கவலைப்படவில்லை. Praise the Lord. என் ஆண்டவருடைய காலில் நான் விழுகிறேன், அவ்வளவுதான். என் இயேசுவினுடைய காலில் நான் விழுகிறேன். எதற்காக விழுகிறேன்? எதற்காக அந்த மனிதர் ஆண்டவருடைய காலில் விழுந்தார்? ஆண்டவருடைய காலில் விழுந்ததுக்கு அப்புறம் அவர் ஜெபிக்கிற வார்த்தை பாருங்க. அவர் காலில் விழுந்து, என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறார், நீர் வந்து அவள் மீது உம் கைகளை வையும், அப்பொழுது அவள் நலம் பெற்று பிழைத்து கொள்வார். இன்னைக்கு நம்மளுடைய பிள்ளைகளுக்காக தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். பல நேரத்தில் எக்ஸ்ட்ரா டியூட்டி, பல தூர பயணம் செய்கிறோம், சம்பாதிக்கின்றோம். எல்லாம் நம்ம எப்படி, நம்மளுடைய ஆசை என்ன? நான் பட்ட கஷ்டம் சாமி என் மகனும் மகளும் படக்கூடாது, படக்கூடாது. ஆனால் அந்த பன்னிரெண்டு வயசு பொண்ணு சாகர தருவாயில் இருக்கின்ற ஒரு தந்தையினுடைய மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. எந்த அளவுக்கு யாயிர் உடைஞ்சு போயிருப்பாரு. அவருக்கு கடைசியா இருப்பவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. இன்னைக்கு இருக்கிற மாதிரி மருத்துவ வசதிகள் அன்று இல்லை. அந்த மகளுக்கு என்ன உடம்புக்கு அப்படின்னு தெரியல. ஆனா யாயிர் வர்றாரு, ஆண்டவரை பார்க்கறாரு. ஆண்டவர்கிட்ட ஆண்டவர்கிட்ட அவர் எப்படி ஜெபிக்கிறார்? பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த இயேசுவுக்கும் இந்த இயேசுவுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இருக்கா? இருக்கா இல்லையா? இல்லையா? கன்ஃபார்மா? அதே இயேசு ஆண்டவர் தான் இங்கே இருக்கிறாரா? ஆ, அப்படிதானா? உண்மையாலுமே விசுவசிக்கிறீங்களா? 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 அப்ப அவர் முன்னாடி நம்ம எப்படி இருக்கணும்? அப்ப அவர் முன்னாடி நம்ம எப்படி இருக்கணும்?
யாயிர் எப்படி இருந்தார்? நிறைய மக்கள் இயேசுவை சுத்தி இருந்தாங்க. ஆனா எல்லா மக்களும் இயேசுவிடத்தில் அப்படி ஜெபிக்கல. எல்லா மக்களும் அப்படி ஜெபிக்கல. யாயிர் ஜெபித்தார். அந்த ஜெபத்தினுடைய விளைவு, இயேசு உடனே என்ன சொல்றாரு? இயேசு என்ன சொல்றாரு? பதில் சொல்றாரு. யாயிர் எந்திரி முதல்ல தொட அப்படின்னு எல்லாம் சொல்றாரா? என்ன சொல்றாரு? இயேசு உடனே யாயிரை பார்த்து என்ன சொல்றாரு? இயேசு நீர் வந்து அவர் மீது நலம் பெறுவாள் என்றார். இயேசு அவருடன் சென்றார். எத்தனை பேர் இயேசு உங்க வீட்டுக்கு கூட்டு போக போறீங்க? ஒரு ஆத்துமா தான் கையை தூக்குது. மற்றவங்கெல்லாம் மத்தியானம் என்ன குழம்பு வைக்கலாம், என்ன சாப்பிட்லான்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். Praise the Lord, praise the Lord. யாரு கூட இயேசு வருவார்? இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். கரங்களை தட்டி பாடுவோமா? இயேசு எல்லாவித அற்புதம் செய்வார், எல்லாவித அற்புதம் செய்வார். தந்தானா தந்தன தன்னானா, தந்தானா தந்தன தானானா. எப்ப இயேசு வருவார்? எப்ப இயேசு வருவாரு? கூப்பிட்டாதான் வருவார். கூப்பிட்டாதான் வருவார், இல்லைன்னா சும்மா வர மாட்டார். யாயீர் இயேசுவை அழைத்தார். அந்த அழைத்த விதம் எப்படி இருந்தது? அந்த அழைத்த விதம் எப்படி இருந்தது? அவருடைய காலில் விழுந்து, ஆண்டவரே வாங்க, என்னுடைய மகள் இறக்க போகிறாள், நீர் வந்து கை வைத்தால் என்னுடைய மகள் சுகம் பெறுவார். அப்படி ஜெபிக்கின்ற எந்த ஒரு தகப்பனுடைய ஜெபத்தையும் தாயுடைய ஜெபத்தையும் ஆண்டவர் புறக்கணிப்பதில்லை. Praise the Lord. இன்னைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட உங்களுடைய மகனுக்காக மகளுக்காக அப்படி ஜெபிக்கிறீங்களா? அப்படி ஜெபிக்கிறீங்களா? சிந்திச்சு பாருங்க. இப்ப இயேசு அவர்களோடு போறாரு. இயேசு மட்டும் போகல, நிறைய ஒரு கூட்டம் போகுது இயேசு கூட, பெரிய ஒரு கூட்டம் போகிறது. அப்ப அங்க இன்னொரு நிகழ்ச்சி நடக்குது. என்ன நடக்குது? பனிரெண்டு ஆண்டுகளாய் இரத்தப்போக்குடைய ஒரு பெண்மணிக்கு ஆண்டவர் சுகம் தருகிறார். அந்த பகுதியை நம்ம விட்டுருவோம், ஏன்னா அதுல இதுலயே நிறைய தியானிக்க வேண்டியது இருக்கு. அப்ப அந்த பெண்மணி வந்து ஆண்டவருடைய ஆடையை தொடுறாங்க. ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படுகின்றது. ஆண்டவர் சுத்தி முத்தி பார்க்கிறார், யார் என்னை தொட்டது, யார் என்னை தொட்டது? அப்ப சீடர்களா கேட்கறாங்க, என்ன ஆண்டவரை இத்தனை பேட்டு உங்களை போட்டு அமுத்துறாங்களே, நசுக்கிட்டு இருக்கிறாங்களே, உங்களை யார் தொட்டதுன்னா எல்லாரும் தான் நாங்க தொடுறோம், எத்தனையோ பேர் தொடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சீடர்கள் கேட்கிறார்கள். இல்ல இல்ல, என்னுடைய உடலிலிருந்து நான் வல்லமை வெளிப்பட்டதை நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொன்ன போது அந்த பெண்மணி வர்றாங்க. இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கின்றது. இதுக்கு இடையில யாயிருடைய உள்ளத்து இல்லத்திலிருந்து ஒரு சில ஆட்கள் வருகிறார்கள். யாயிருடைய வீட்டிலிருந்து வர்றாங்க. இன்னும் இயேசு யாயிர் வீட்டுக்கு போயிட்டாரா இல்லையா?
போயிட்டாரா இல்லையா? போற வழியில இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. வந்தவங்க இப்போ நம்ம வீட்டில் ஒருவேளை நம்மளே வந்து ஒரு சாவு நடந்திருந்தது நம்ம வீட்டில் அப்படின்னா யாயிர்கிட்ட எப்படி சொல்லியிருப்போம்? எப்படி சொல்லியிருப்போம்? யாயிரை தனியாக கூப்பிட்டு என்ன சொல்லியிருப்போம்? இல்லைப்பா வேண்டாம், பாப்பா இறந்துருச்சு, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அமைதியாக கூப்பிட்டு போவோம். இதை தான் நம்ம செய்வோம். இதான் நம்ம வழக்கமாக செய்கிறது. இப்படி தான் நம்ம செய்வோம். ஆனால் அங்கே வந்தவங்க என்ன சொல்கிறாங்க? வந்தவங்க என்ன சொல்கிறாங்க? வாசிங்க பார்க்கலாம். அடுத்தது இறை வார்த்தை படிங்க. உம்முடைய மகள் இறந்து விட்டார். வந்தவங்க யாயிருக்கு சொந்தக்காரங்களா இயேசுவுக்கு சொந்தக்காரங்களா? ஆ, அப்ப என்ன சொல்லியிருக்கணும்? யாயிரை கூப்பிட்டு அமைதியா இல்லை போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இப்போ யாருக்கு வக்காலத்து வாங்குறாங்க? இயேசுவுக்கு. இயேசு இடத்துல சொல்றாங்க, இயேசுவை ஏன் தொந்தரவு செய்கிறீர்? இப்ப நம்ம இங்க எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், ஆண்டவர்கிட்ட எல்லாருமே பேச ஆசைப்படுறோம். இவருக்கு தொந்தரவா? இவருக்கு தொந்தரவா? ஏமா இயேசு ஏமா தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிற, கிளம்பி வீட்டுக்கு போமா. ஆ, அவருக்கு தொந்தரவா? அவருக்கு தொந்தரவு கிடையாது. அவர் அன்பே உருவானவர். ஆனா பாருங்க, வந்த மக்கள் யாயிருடைய மனதை எப்படி மாற்றுறாங்கன்னு சொல்லிட்டு, யாயிருடைய நம்பிக்கை எப்படி குலைக்கிறார்கள், யாயிருடைய விசுவாசத்தை எப்படி குலைக்கிறார்கள். யாயிர் காத்துக்கிட்டு இருக்கிறார், ஆண்டவர் வந்துருவார், ஆண்டவர் வந்துருவார், ஆண்டவர் வந்துருவார்னு சொல்லிட்டு ஆண்டவர் கூப்பிட்டு வராங்க. திடீர்னு இந்த ரெண்டு பேர் வந்து, ஏன் போதகரை தொந்தரவு செய்கிறீர், உம்முடைய மகள் இறந்து போய்விட்டாள். யாயிருடைய மனசு எந்த அளவுக்கு நொறுங்கி போயிருக்கும். இனி கொஞ்சம் தூரம் ஆண்டவரே, கொஞ்சம் தூரம் ஆண்டவரே, நீங்க வந்தா என்னுடைய மகள் பிழைச்சிருப்பா. இந்த மனிதன் நொறுங்கி போகிறார். அந்த யாயிருடைய வேதனை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அந்த இயேசு ஒருவேளை பார்க்காம இருந்திருந்தாலும் கூட பரவாயில்ல, இயேசுவை பார்த்தாச்சு, இயேசுவை ஜெபிச்சாச்சு. இயேசு என்ன சொல்றாரு? சரிப்பா நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு வந்துகிட்டே இருக்கிறாரு. வந்துகிட்டே இருக்கும் பொழுது இப்படி ஒரு செய்தி வருது, உம்முடைய மகள் இறந்து விட்டாள். எந்த அளவுக்கு யாயிர் அந்த மனசு நொந்து போயிருப்பா. அப்படி பிரியமானவர்களே, இது எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் ஒருத்தர் கவனிச்சுட்டே இருக்கிறாரு. யாரு? யாரு? நம்ம வாழ்க்கையில பல நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. ஆனா ஒருத்தர் கவனிச்சுட்டே இருக்கிறார். யார் அவர்? இயேசு. Praise the Lord, praise the Lord. நமக்கு நம்பிக்கை இல்லாத காரியங்களை பல மக்கள் நம்ம இடத்துல கொண்டு வரலாம். ஆ, கோயிலுக்கு போய் அஞ்சாறு ஆகுது, நீ கோயிலுக்கு போய் கும்பிட்டு என்ன ஆக போகுது, ஒன்றும் நடக்காது, இப்படிதான் இருக்குன்னு பல நம்பிக்கை கொண்டு வரலாம். ஆனால் இயேசு அவற்றை பார்த்து கொண்டே இருக்கிறார். Praise the Lord, தக்க நேரத்தில் அவர் பதில் தருவார். அவர் சரியான நேரத்தில் பதில் தருவார். இப்போ யாயிர் எதுவுமே பேசுறது இல்ல. யாரு பேசுறா? இயேசு பேசுகிறார். அதுதான் சிறப்பு. எப்ப பேசணுமோ அப்ப கரெக்டா அவரு பேசுவாரு. எப்ப பேசணும்? கசகசன்னெல்லாம் பேச மாட்டார். எப்ப அவருக்கு பேசணும்னு தோணும், யாரு வாயை அடைக்கணும்னு அவருக்கு தெரியும். எது எதுக்கு எங்க எங்க பதில் சொல்லணும்னு அவருக்கு தெரியும். இயேசு ரொம்ப அழகாக சொல்லுகிறார். யாயிரை பார்த்து ரொம்ப அழகா சொல்றாரு. என்ன சொல்றாரு? அஞ்சாதீர், நம்பிக்கை மட்டும் விடாதீர். Praise the Lord. இன்று உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தை, அஞ்சாதே, நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத. என் மகனே மகளே, மற்றவங்க சொல்லலாம் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனிமேல வாழ்க்கையில வாய்ப்பே இல்லை, உன்னுடைய மகன் இறந்து விட்டால், உன்னுடைய மகள் இறந்து விட்டால் இனிமேல எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாதுன்னு நினைக்கலாம் நீங்க. ஆனால் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், அஞ்சாதே, நம்பிக்கையை விட்டுறாத. அந்த நொறுங்கிய மனசை பார்த்து சொல்றாரு, யாயிரை பார்த்து சொல்றாரு, அஞ்சாதே, அஞ்சாதே, தைரியமாறு யாயிர், கவலைப்படாதே. ஏன்னா யாரு நான் கூட இருக்கிறேன்? ஆண்டவர் நான் உன்னோடு இருக்கிறேன். இப்ப யோசிச்சு பாருங்க, எனக்கு இயேசு உங்க கூட வர்றாரு. உங்க வீட்டுக்கு நீங்க கூப்பிட்டு போறீங்களா இல்லையா? இயேசுவை கூப்பிட்டு போறீங்க. இயேசு உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலையை பார்க்கறாரு. உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் பார்க்கறாரு. இயேசு அந்த பிரச்சனைகளை பார்த்து அதுக்கு கிட்ட பேசுறதில்ல, மாறாக யாருக்கிட்ட பேசுறாரு? உங்ககிட்ட தான் பேசுறாரு. Praise the Lord. நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. இந்த வார்த்தையை பிடிச்சுக்குங்க, இந்த வார்த்தை பிடிச்சுங்க, ஆண்டவருடைய வார்த்தை பிடிச்சுங்க. ஆண்டவரே நீங்க சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே, இந்த நம்பிக்கையை விட்டுறாதேன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே, எனக்கு பயமா இருக்கு ஆண்டவரே, எனக்கு கலக்கமா இருக்கு ஆண்டவரே, என்னால முடியல ஆண்டவரே. யாயிருடைய சூழ்நிலை போல நம்ம இருக்கலாம். எப்படி அந்த தகப்பனுடைய சூழ்நிலை இருக்கும்? பன்னெண்டு வயசு பொண்ணு இறக்கும் தருவாயில இருக்கிறாங்க, இறந்துட்டாங்கன்னு ஒரு செய்தி வரப்போது அந்த தகப்பனுடைய மனசு எந்த அளவுக்கு உடைஞ்சு போயிருக்கும், எந்த அளவுக்கு அவர் அழுதிருப்பார் யாயீர். இப்ப இயேசு, யாயீர் மற்றும் மூன்று சீடர்கள் அந்த வீட்டுக்கு போய் சேர்றாங்க. அங்க சேர்றதுக்குள்ள என்ன நடக்குது? ஏன்னா இது கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்கு. சேர்றதுக்குள்ள அந்த வீட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு? என்ன நடந்துட்டு இருக்கு?
அங்கெல்லாம் அழுதுட்டு இருக்கிறாங்க. ஒரே கூச்சல் குழப்பமாக இருக்கிறது, அழுதுட்டு இருக்கிறாங்க. இயேசு அங்கே போகணும்னு சொல்றாரு. சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள். சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள். பிரியமானவர்களே, வாழ்க்கையில் அந்த போராட்டம் நிறைந்த நேரங்கள் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப அதுங்க தான் இயேசு நம்ம கூட இருக்கிறார் நம்ம உணர்ந்துக்கணும். இப்போ இயேசு சொல்லிட்டாரு, இயேசு நம்பிக்கை நம்பிக்கையோடு இரு யாயிர்னு சொல்லிட்டாரு. சொல்லி உடனே அந்த நிகழ்ச்சி நடந்துருச்சா? இல்லை, கொஞ்சம் தூரம் அவங்க போறாங்க. அந்த போகும் பொழுது யாயிரனுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அதுதான் நம்ம வாழ்க்கை போராட்டம். இயேசு சொல்றாரு, நான் கூட இருக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா நம்ம போராட்டம், மனசு போராட்டம், ஐயோ ஆண்டவர் இருக்கிறார், ஆண்டவரே இது நடந்துருமா அது நடந்துருமா, எத்தனை எத்தனை காரியங்கள் யாயிரனுடைய மனதுல வந்திருக்கும். என்னென்ன காரியங்கள் யாயிரனுடைய மனதுல வந்திருக்கும், எவ்வளவு கலக்கத்தோடு யாயிர் சென்று இருப்பார். அந்த போராட்டங்களில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாயிரோடு இருந்தார். Praise the Lord. ஆண்டவர் விட்டுட்டு போகல, ஆண்டவர் விட்டுட்டு போகல. இல்லை அவங்க வந்து சொன்னோன்னே உடனே அந்த மகள் இறந்துட்டாரு, ஐயையோ யாயிர் இப்படி இறந்துருச்சா, சே கொஞ்சம் முன்னாடி வந்து தான் காப்பாத்திருக்கலாமே, சரி யாயிர் போய் நீ அடக்கம் பண்ணு, அப்புறம் நான் பார்த்துக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு அனுப்புற தெய்வம் நம்முடைய தெய்வம் அல்ல. ஒரு காரியத்தை எடுத்துட்டார்னா அந்த காரியம் என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அந்த காரியம் நம்முடைய கை நழுவி போனாலும் சரி, அந்த காரியத்தை தன்னுடைய கைக்குள்ளாக கொண்டுகின்ற வல்லமை படைத்தவர் தான் ஆண்டவர். Praise the Lord. நமக்கு நினைக்கலாம், ஐயோ என் கை நழுவி போயிருச்சே, நீ என்ன பண்ண முடியும், வாய்ப்பில்லையே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இயேசுவுக்கு அப்படி அல்ல. இயேசு ஒரு வார்த்தை சொன்னார் அப்படின்னா அந்த வார்த்தையின்படி அவர் நடப்பார். யாயிரோடு இயேசு சென்றார். செத்த பிணத்தை பார்க்கறக்கா? செத்த பணத்தை பார்க்கறக்கா? கிடையாது, வாழ்வு தருவதற்காக. Praise the Lord. இயேசு இருக்கின்ற இடத்தில் வாழ்வு இருக்கும். இயேசு இருக்கின்ற இடத்தில் ஆசீர்வாதம் இருக்கும். அங்க கூச்சல் குழப்பம் அழுகை இருக்காது. இப்ப அவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. இயேசு எதுக்காக அழுகிறீங்க, ஏன் அழுகிறீங்க? சிறுமி உறங்குகிறாள். உடனே அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? இயேசுவை பார்த்து இயேசுவை பார்த்து என்ன பண்ணாங்க? எள்ளி நகைத்தார்கள். இயேசு அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. இயேசு அதை பத்தி கண்டுக்கல. இப்ப இயேசு வீட்டுக்குள்ள போறாரு. யாரை மட்டும் கூட்டு போறாரு? யாயிர், யாயிரனுடைய மனைவி, அப்புறம் இயேசுவினுடைய சீடர்கள் மட்டும். ஆண்டவர் அங்க போறாரு. அந்த சிறுமி படுத்திருக்கிறார். ஆண்டவர் அந்த சிறுமியை தொடுகிறார். Praise the Lord. ஆண்டவர் அந்த வார்த்தை சொல்றாரு. அழகா அதே வார்த்தை அப்படியே வச்சிருக்கிறாங்க. என்ன சொல்றாரு?
தலிதா தலிதாகும் சிறுமியே, நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திரு. Praise the Lord. இறந்து போன சிறுமி உயிர்த்தெழுகிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? இறந்து போன சிறுமி உயிர்த்தெழுகிறார். அதுதான் இயேசு கூட இருக்கிறதுக்கும் இயேசு கூட இல்லாததுக்கும் இருக்கிற வித்தியாசம். இயேசு கூட இருக்கிறதுக்கும் இயேசு கூட இல்லாததுக்கும் இருக்க அதான் வித்தியாசம். எத்தனையோ அழுகை உங்க வீட்டில் இருக்கலாம், எத்தனையோ மன சங்கடங்கள் உங்களுடைய இல்லத்தில் இருக்கலாம், எத்தனையோ வேதனைகள் இருக்கலாம், எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனால் நீங்க இயேசு உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா? அந்த இயேசு உங்க கூட வர்றாரா? வர போகும்போது நிறைய நிறைய மாதிரி அவம், அதாவது நம்முடைய நம்பிக்கையை குலைப்பதற்கான நிறைய காரியங்கள்லாம் மற்றவங்களாம் சொல்லலாம். அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நீ வந்து சும்மா அதை பற்றி இது பண்ணிட்டு இருக்காத, கடவுளெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இங்கே வேணாம் அங்கே போ, அதுக்கு போ, அந்த ஜோசியத்தை பாரு, இந்த ஜோசியத்தை பாரு, இதை பண்ணு அதை பண்ணு. எல்லாவற்றையும் விட மிகப்பெரியவர் நம்ம ஆண்டவர் இருக்கிறார். அந்த ஆண்டவர் போனாரு, அவர் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சாரு. Praise the Lord. பாதியில விட்டுட்டு போற மனுஷன் அவர் கிடையாது. வாழ்க்கையில நிறைய நபர்களை பார்த்திருப்போம். வாழ்க்கையில எவ்வளவோ அன்பான வார்த்தைகள் சொல்லுவாங்க, நான் வாழ்க்கை முழுசும் கூட இருப்பேன், உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் கூட இருப்பேன், கவலைப்படாத. இந்த மனிதர்கள் எல்லாம் நம்மை விட்டு ஓடி விடுவார்கள். நம்மை விட்டு என்றும் மாறாத தெய்வம் நம்முடைய தெய்வம். Praise the Lord. இந்த தெய்வம் தான் ஆண்ட பிரியமானவர்களே நம்முடைய தெய்வம். அந்த யாயிரை போல நம்ம வாழ்க்கை இருக்கலாம், இந்த யாயிரனுடைய சூழ்நிலை போல நம்முடைய சூழ்நிலைகளும் இருக்கலாம். இயேசுவை கூப்பிடுங்க, இயேசுவை கூப்பிடுங்க. ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வர்றீங்கன்னா இது பராக்கு பார்க்குற இடம் கிடையாது, இது பார்க்கு கிடையாது. பல நேரத்தில் நம்ம கோயில் எந்த மாதிரி பயன்படுத்துகிறோம், பார்க்கு மாதிரி பேசிட்டோம், அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டோம். அதுக்காக வரல. நம்ம யாரை பார்க்கறக்காக வந்திருக்கிறோம்? யாரை பார்க்கறக்காக வந்திருக்கிறோம்? ஆ கோயிலா, அந்த ரோஸ் நல்லா இருக்கு, இந்த டெக்கரேஷன் எல்லாம் நல்லா இருக்கு, இந்த பட்டாம்பூச்சி எல்லாம் நல்லா இருக்கு, இதை பார்க்கறதுக்கு தான் வந்தோமா? யாரை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம்? வாழ்கின்ற தெய்வமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தான். Praise the Lord. வேற எதுக்கும் நம்ம வரல, வேற எதுக்கும் நம்ம வரல. நம்ம இயேசுவை பார்ப்பதற்காக மட்டும்தான் இந்த ஆலயத்துக்குள்ளாக நம்ம வரணும், வந்திருக்கிறோம்.
அந்த இயேசுவை பார்ப்போம். அந்த இயேசுவிடத்துல நம்ம எப்படி ஜெபிக்கிறோம், அந்த மனிதரை பார்த்து கற்றுக்குங்க. அவர் இந்த பக்கம் இந்த குப்பை இருக்குது, இந்த மனுஷங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, எல்லா பற்றியும் கவலைப்படல. இயேசுவிடத்துல நெடுஞ்சாண்டையாக விழுந்தார். இயேசுவின் காலை பற்றி கொண்டார். இயேசுவினுடைய காலை பற்றி கொண்டு காலில் விழுந்தார்னு வாசிக்கிறோம். இயேசுவினுடைய காலை பிடிச்சுக்கிட்டாரு. எத்தனை பேர் இயேசுவினுடைய காலை பிடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறீங்க? எத்தனை பேர் இயேசுவினுடைய காலை பிடிச்சு, ஆண்டவரே நீங்கள் தான் ஆண்டவரே, நீங்கள் தான் இயேசுவே, நீங்கள் தான் இயேசுவே, அவருடைய காலை பிடிச்சுக்குங்க. அவர் உங்கள் கூட வருவார். வேற யார் வர்றாங்களோ வரலையோ, இயேசு உங்க கூட வருவார். Praise the Lord. இயேசு உங்க கூட வந்து அந்த சூழ்நிலையை மாற்றுவார். இடையில அந்த அவிசுவாசம் வரும், விசுவாச போராட்டம் வரும். அப்ப இயேசு நம்மளை பார்த்து மறுபடியும் சொல்றாரு, கலங்காதே, உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத, நம்பிக்கையை விட்டுறாத, நல்லா பார்த்துக்கோ, நான் உன் கூட தான் இருக்கிறேன், நல்லா பார்த்துக்கோ, உன் கூட தான் இருக்கிறேன், நம்பிக்கையை விட்டுறாத. என் அன்பு மகனே மகளே, உன் நம்பிக்கையை விட்டுறாத, நான் கூட தான் இருக்கிறேன். மற்றவங்க என்னென்னமோ சொல்லுவாங்க, ஏன் இயேசுவை தொந்தரவு பண்ற, ஐயோ மகள் இறந்து போயிட்டா, இனி எதுவுமே செய்ய முடியாதுன்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. நீ எதை பத்தியும் கவலைப்படாத, என்ன பிடிச்சுக்கோ, என்ன பிடிச்சுக்கோ. இயேசு சென்றார், சிறுமியை தொட்டார், சிறுமி எழுந்தார். கடைசியில எவ்வளவு பாசமான இயேசு பாருங்க. இந்த இறை வார்த்தை எப்படி முடியுது கடைசியா? அவளுக்கு அந்த சிறுமி பசியாய் இருக்கிறார் என்பதை இயேசு அறிந்திருந்தார். Praise the Lord. அதுதான் தாய் உள்ளம், அதுதான் ஆண்டவருடைய உள்ளம், அதுதான் ஆண்டவருடைய உள்ளம். வந்தாரு, குணப்படுத்தினாரு. குணப்படுத்துறது எந்த சூழ்நிலையில பாருங்க. இப்ப யாயீர் கேட்டது எப்ப? ஆண்டவரே உயிரோட இருக்கிற, உயிருக்கு போராடிட்டு இருக்கிற என் மகளை குணப்படுத்துங்க ஆண்டவரேன்னு யாயீர் கேட்டாரு. இப்ப இயேசு செஞ்சது என்ன? உயிருக்கு போராடிட்டு இருக்கிற மகளை குணப்படுத்தினாரா? இறந்து போன மகளை ஆண்டவர் உயிர்ப்பித்து கொடுத்தாரா? எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? அங்கதான் இவர் இருக்கிறார், அங்கதான் இவர் இருக்கிறார். நம்ம ஒன்று கேட்டோம், ஆனா அதை விட பெரிய ஆசீர்வாதத்தை அவர் நமக்கு தருவார். ஆண்டவரே உயிருக்கு போராடிட்டு இருக்கிற மகளை காப்பாத்துங்கன்னு சொல்லி யாயீர் கேட்டாரு.
ஆனா யாயிருக்கு ஆண்டவர் என்ன கொடுத்தாரு? இறந்த மகளை உயிர்ப்பித்து கொடுத்தார். ஆனா இதுக்கு இடையில நிறைய போராட்டங்கள் இருக்கு பிரியமானவர்களே, சும்மா இல்லை. இந்த இதுக்கு இடையில நம்ம அந்த போராட்டங்கள் தான் வாழ்க்கை. அந்த போராட்டங்கள் வரும், அந்த கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும். ஆனா யாரு கூட இருக்கிறா? இயேசு கூட இருக்கிறார். நம்முடைய தெய்வம் நம்மோடு இருக்கிறார். அந்த நம்பிக்கையை விட்டுறாதீங்க. அந்த ஆண்டவரை பிடிச்சுக்குங்க. அந்த ஆண்டவருடைய காலை பிடிச்சுக்குங்க. வேற வேற ஆண்டவருடைய கையை பிடிக்கிறதுக்கெல்லாம் நமக்கு தகுதி இருக்கா அப்படின்னு தெரியல. ஆ ஆண்டவருடைய கையை பிடிச்சி ஆண்டவரே அப்படின்னு சொல்றதுக்கு நமக்கு தகுதி இருக்கான்னு தெரியல. நம்ம தொடக்கூடிய ஒரு இடம் எந்த இடமா இருக்கலாம்? ஆண்டவருடைய கால். ஆண்டவருடைய காலை தொடறதுக்கு நம்ம வந்து எதுவும் யோசிக்க வேணாம். ஆண்டவருடைய காலை பிடிச்சுங்க. ஆண்டவரே என் கூட வாங்க, என் கூட வாங்க இயேசுவே, என் கூட வாங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க.